ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணி ஒரு பெரிய அளவில் வந்து பலனடைஞ்ச ஒருத்தரை பற்றி தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். ரொம்ப நல்ல பரிகாரம். பிரச்சனைகளை கண்டு யாருமே பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது. நிறையா பரிகாரங்கள் இருக்குது, நிறையா மந்திரங்கள் இருக்குது, சுவிட்ச் வேர்டு இருக்குது, ஏஞ்சல் நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நான் வந்து யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியும் உங்கள் வீட்டுக்கே வந்து நான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விஷயங்களை தாந்திரிகங்களை சொல்கிறேன். அதை பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிளிக் ஆகி நல்லா சூப்பராகிடும். அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு தான் இப்போ ரீசெண்டாக நடந்தது. இந்த 15 நாளுக்குள்ளே நடந்த இன்சிடெண்ட்டை தான் சொல்கிறேன். ஒரு ஒரு பையன், அவங்க அம்மா ரெண்டு பேரும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த பையனோட அம்மா வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. ஏன்னா அந்த பையனுக்கு அப்பா கிடையாது. அந்த பையன் தான் வந்து அந்த வீட்டுக்கே வந்து அவனுக்கு அடுத்தது வந்து ஒரு தங்கை இருக்காங்க. அவங்க தான் வந்து அந்த வீட்லேயே வந்து வேலை செஞ்சு சம்பாதிக்கணும். அம்மா வந்து சின்ன சின்ன இது பண்ணிகிட்ருக்காங்க, அந்த கேட்ரிங் மாதிரி சின்னதாக பண்ணிகிட்ருக்காங்க. தங்கச்சி வந்து படிக்கிறாங்க. அந்த பையன் வந்து நல்ல ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு பெரிய போஸ்ட்டில் வேலை பண்ணிகிட்டு இருந்தான். மாதம் வந்து 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிச்சிருந்த பையன் திடீர்னு பார்த்தாக்கா அவனுக்கு வந்து இந்த கொரோனா முடிஞ்ச பிறகு ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு போய் வேலையிலேருந்து அனுப்பிட்டாங்க. இவனுக்கு வந்து எந்த இடத்துலையுமே வேலை கிடைக்கல. அவனுக்கு வந்து கிட்ட கிட்ட வந்து 28 29 வயசை எடுத்து கமிட்மெண்ட் இருக்குது. அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், அவன் தங்கைக்கு வந்து படிப்புக்கு செலவழிக்கணும், இந்த மாதிரி வந்து நிறைய கமிட்மெண்ட்ஸ் அவனுக்கு இருக்குது. இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தங்கை வந்து இது படிச்சுட்டு இருக்காங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இனிமேல் தான் வேலைக்கு போகணும். இந்த பையனோட அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அவனுடைய ராசி நட்சத்திரம் எல்லாம் கொடுத்தாங்க. அவனுக்கு வேலைக்கு போயிருந்த டயத்தில் வந்து அவனுக்கு ராகு கேது சரியில்லை, அந்த பிரச்சனை இருந்தது. அது வேலை போயிடுத்து. அது சரியில்லாததெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் இவங்க வீட்டில் என்னன்னாக்கா நல்லா வந்து சாதாரணமாக வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் நல்ல வழியோடு தான் இருந்தாங்க. சரி இப்படியே போகும் நமக்கு வாழ்க்கை, இதில் வந்து நம்ம பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிருந்தவங்களுக்கு வந்து இந்த வேலை போனது வந்து ஒரு இடி மாதிரி ஆகிடுது. ரெண்டாவது வந்து இவன் எங்கே போய் வேலை கேட்டாலுமே வந்து அவனுக்கு வந்து வேலையே கிடைக்க மாட்டேங்கிறது. சரியான வேலை, எல்லா வேலையுமே வந்து அவனுக்கு வந்து கம்மியான சம்பளம். எதுவுமே வந்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பர்மனண்ட்டான வேலையும் கிடையாது, கம்மியான சம்பளம், என்விரான்மெண்ட் சரியில்லை. எங்கே போய் திண்டாடுறான் அந்த பையன். ரொம்ப திண்டாடி போயிட்டு தான் அவனுக்கு வந்து கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை வந்து முன்னாடி கிடையாது அவ்வளோவா. எதை நடந்தாலும் நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு இருக்கிறவன் என்கிட்ட அவங்க அம்மா ஃபோன் பண்ணி கேட்ட உடனே நான் வந்து அவனுடைய ராசி நட்சத்திரம் எல்லாம் கேட்டு அவங்க அம்மா அதையும் கேட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அவனுக்கு முன்னாடி அந்த ராகுக்கு எதுவும் சரியில்லைன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா அவனுக்கு வந்து நிறைய தடங்கள், திருஷ்டி எல்லாமே வந்து இருந்தது. இது எல்லாம் சேர்ந்ததுனால தான் அவனுக்கு வந்து அந்த வேலையில் வந்து ஒரு இது கிடைக்கல, நல்ல வேலையாக கிடைக்கல. அப்போ வந்து நான் வந்து அவனுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்லி கொடுத்தேன். நீங்களும் இதை செய்யுங்க, டெஃபினட்டாக 100% வந்து இது ரிசல்ட் கொடுக்கும். நல்லா வேலையும் கிடைக்கும், வியாபாரமும் நல்லா பெருகும். அந்த மாதிரியான ஒரு தாந்திரிகம். அதாவது என்ன பண்ண சொல்லியிருந்தேன்னாக்கா, அந்த பையனை வந்து ஒரு சொம்பில் வந்து தண்ணி எடுத்துக்க சொன்னேன். தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் அச்சதைனாக்கா அந்த அரிசி இது இருக்கும் இல்லையா, அதை போட்டுட்டு அந்த தண்ணியில் அவ கை கிட்ட வச்சுக்க சொன்னேன். கை கிட்ட வச்சுட்டு அந்த பையனை வந்து டெய்லி ஸ்ரீம் மந்திரம், ஸ்ரீம்ங்கிறது வந்து நம்ம லக்ஷ்மி மந்திரம் இல்லையா, அந்த ஸ்ரீம் மந்திரத்தை வந்து அந்த சொம்பில் தண்ணி வச்சுட்டு 108 தடவை சொல்லணும். இதை வந்து 45 நாள் சொல்லணும். ஸ்ரீ மந்திரம் வந்து 108 தடவை சொல்லும் போது அந்த தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதே தண்ணியை தான் திருப்பி நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணணும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் வேறு எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் டேயும் அதே தண்ணி தான். 45 நாளும் அதே சொம்பில் தான் தண்ணி இருக்கணும். வேணும்னா தண்ணி குறைஞ்சிருந்ததுன்னா கொஞ்சம் வாட்டரை வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாமே தவிர அந்த தண்ணியை எடுக்கவே கூடாது. அதை மூடி வச்சிடணும் திருப்பி பூஜை ரூம்லேயே. இந்த ஸ்ரீ மந்திரத்தை 108 தடவை டெய்லி சொல்லிட்டு முடிஞ்சால் அவனை இன்னும் ஜாஸ்தி கூட சொல்ல சொன்னேன். காலம்பரை சொல்ல சொல்லியிருந்தேன். காலம்பரை எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து பல் தேய்ச்சி குளிச்சுட்டு யாரோடையும் பேசாமல் அந்த சொம்பு சொம்பை கையில் வச்சுட்டு அதில் தண்ணி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் அச்சதை போட்டு வச்சிருக்கு இல்லையா, அதில் வந்து ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு 108 தடவையிலேருந்து 1008 தடவை வரைக்கும் சொல்லலாம். இல்லை மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ சொல்லலாம். சொல்லிவிட்டு அந்த சொம்பை அங்கேயே வச்சிடணும், மூடி வச்சிடணும் பூஜை ரூம்லேயே, வேறு எங்கேயும் எடுத்து போகக்கூடாது. ஒரு வேளை வந்து நீங்கள் வேறு மதத்தினராக இருந்தாங்க கவுண்ட் 520 இதை வந்து ரிப்பீட்டடாக 108லேருந்து 1008 தடவை வரைக்கும் கூட சொல்லலாம். கரெக்டாக வந்து ஒரு 32 நாள் ஆச்சு அந்த பையனுக்கு. இதை வந்து சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது 32வது நாள் வந்து அவனுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கால் வந்தது. அதாவது ஒரு பெரிய கம்பெனிலேருந்து வந்தது. பெரிய கம்பெனினாக்கா இன்டர்நேஷ்னல் கம்பெனி, அது யூஎஸ் பேஸ் கம்பெனி. அதுலேருந்து வந்து கால் வந்தது. உங்களுடைய ரெஸ்யூமே பார்த்தோம், நீங்கள் இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருந்தீங்க, நிறையா கேப் இருக்கு இல்லையா அந்த பையனுக்கு, சரியான வேலை இல்லாமல். அவனும் வந்து ஏதோ சாதாரண வேலைக்கு போயிருந்தானே தவிர அவனுக்கு அந்த அவனுடைய ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி வேலை இல்லை இல்லையா. அதனால் அந்த கொஸ்டின்லாம் அவங்க கேட்டிருக்காங்க. இவனும் வந்து அந்த 32ஆம் நாள் வந்து கரெக்டாக கான்ஃபிடென்ஸோட அவன் வந்து காலில் வந்து இன்டர்வியூ வந்திருக்கிறதுனால இந்த கால்லையே வந்து அட்டன் பண்ணியிருக்கான். அட்டன் பண்ணி கரெக்டாக கிளியர் கட்டாக அவன் வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். நான் என்ன சொல்ல சொல்லியிருந்தேன்னாக்கா, கொரோனாக்கு அப்புறமா எனக்கு வேலை போச்சுங்கிறத கிளாரிட்டியோடு சொல்லுன்னேன். கொரோனாக்கு அப்புறமா ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுக்கல, எனக்கு வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் என்னோட ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கல, எல்லா இடத்துலையும் நான் அப்ளை பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத கிளியராகவே சொல்லிவிட்டு ஓப்பனாகவே பேசி எதையுமே நீ ஒளிச்சு மறைச்சு இது இதுன்னுலாம் வழுவழுன்னா பேசாதன்னு சொல்லி வச்சுருந்தேன். அவன் கிளாரிட்டியோடு பேசிட்டான் அந்த இன்டர்வியூவில். பேசிட்டு எனக்கு வந்து ஃபோன் பண்ணினான், மேடம் இந்த மாதிரி வந்தது, என்ன நான் இதை பண்ணலாமா என்ன பண்ணலாமான்னு கேட்டான். என்ன நான் சொன்னேன், நீ வெயிட் பண்ண, அவங்க என்ன ரெஸ்பாண்ட் கொடுக்குறாங்க, இல்லை எனக்கு 1 வீக் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நான் கண்டினியூ பண்ணட்டுமான்னு. நீ கண்டினியூ பண்ணிகிட்டே இரு, அது 1 வீக் டைம் எடுத்துக்கிட்டோம், நீ பேசாமல் இருன்னு. அடுத்து வந்து 35வது நாள் இன்னொரு கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. இதே பையனுக்கு இன்னொரு கம்பெனிலேருந்து ஃபோனு, அதுவும் வந்து அமெரிக்கன் பேஸ் கம்பெனி. அதுலேயும் வந்து அவன் இன்டர்வியூ அட்டன் பண்ணினா ரெண்டுலேயும் வந்து பே ஸ்ட்ரக்சர் வந்து கிட்ட கிட்ட வந்து ஒரே மாதிரி தான். அவனுக்கு வந்து மோர் தேன் 2.5 lakhs salary.
ரெண்டுத்துலேயுமே பே ஸ்ட்ரக்சர் அது இருக்குது. ஏன்னா அவனோட எக்ஸ்பீரியன்ஸு, அவனுடைய டேலண்ட்டுக்கு வந்து அது வந்து சேலரி வந்து அவ்வளோ வாங்கணும் அவன் ஆக்சுவலாக. அதுக்கு முன்னாடி வந்து அவன் வாங்கினது வந்து கிட்டத்தட்ட 2 lakhs தான். 2.5 lakhs கிட்டக்கு வந்து சேலரி பே பேக்கேஜ் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டுமே இருக்குது. இவன் கேட்டான் என்கிட்ட, மேடம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கேட்கட்டுமா, ஏதாவது இது பண்ணணுமான்னு கேட்டான். நான் சொன்னேன், நீ எதுவுமே வாயை திறக்காத, அவங்களா வந்து உனக்கு பேமெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, நீ கவலைப்படாத, வாயை மூடிட்டு இருன்னு. கரெக்டாக வந்து ஃபஸ்ட் அட்டன் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த இன்டர்வியூக்காரங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. ஒன் வீக்கில் ஃபோன் பண்ணிவிட்டு, நீ வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம், இது யூஎஸ்பிஎஸ் கம்பெனி, இதெல்லாம் வந்து இதோட இந்த இதெல்லாம் இருக்குங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு, நீ ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கோ. ஃபஸ்ட்டு நாள் மட்டும் அவங்க வந்து ஒரு இடத்துல ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நீ ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து ஆஃபீஸ் இதில் ரெகுலர் ஆஃபீஸ் ஒர்க்குக்கு வர வேண்டியிருக்கும். இன்பிட்வீன் எதுக்காவது தேவை இருந்ததுன்னா நீ வந்து அட்டன் பண்ண வேண்டியிருக்கும் ஆஃபீஸில் வந்து அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்க. அடுத்து 2 நாள் கழித்து ரெண்டாவது கம்பெனியும் ஃபோன் பண்ணிவிட்டாங்க, இந்த மாதிரின்ட்டாங்க. இவனுக்கு ஒரே கன்ஃபியூஷன், எதில் போய் ஜாயின் பண்ணுறது அப்படின்ட்டு. நான் அப்புறமா சொன்னேன், உனக்கு வந்து பேஸ் கம்பெனி அதோட ஹெட் ஆஃபீஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு பாரு, உன்னால் போயிட்டு வரத்துக்கு வசதியாக இருக்கா பாரு, நீ இருக்கிறது வந்து சென்னையில் இருக்க, உனக்கு சென்னையிலேயே இருந்தால் தான் உனக்கு வந்து அந்த வாரம் வாரம் கூப்பிடும்பொழுது போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அது எந்த கம்பெனியோடு இருக்குன்னு பாருன்னு. ரெண்டு கம்பெனிலையுமே வந்து ஒன்று சென்னைக்கு இருக்குது, இன்னொன்று வந்து நொய்டாவோ ஏதோ ஒரு இடத்துல இருந்தது. அப்போ நான் உடனே சொன்னேன், நீ வந்து சென்னை பேஸ்ட்டை வந்து நீ செலக்ட் பண்ணிக்கோ. செலக்ட் பண்ணிவிட்டு பே ஸ்ட்ரக்சர் மோரார்லெஸ் ரெண்டும் சேம் தான் அவனுக்கு இருந்தது, ஃபெசிலிட்டிஸு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் சேம் தான் இருந்தது. செலக்ட் பண்ணியாச்சு, போனான், ஜாயின் பண்ணிட்டான். ஃபோன் பண்ணி சொன்னான், ரொம்ப சந்தோஷப்பட்டான் அவன். அப்புறம் டெய்லி வந்து பசுமாடுக்கு வந்து எங்கே ரோட்டில் பார்த்தாலுமே பசுமாடு எங்கே பார்த்தாலுமே அதுக்கு ஏதாவது ஃபீட் பண்ணு, வாழைப்பழமோ ஏதாவது வெல்லமோ ஏதாவது ஒன்று போடுன்னு சொன்னேன். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையாவது பர்டிகுலராக போட சொன்னேன். அவன் எஸ்பெஷலி வந்து அவனால் முடியலன்னா கூட அவங்க அம்மாவை நான் சொன்னேன், நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பசுமாடுக்கு ஃபீட் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனையே வராதுன்னு. இப்போ வந்து 15 டேஸ் ஆகுது அவன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, நல்ல வேலை, நல்லா ஜாயின் பண்ண, இப்போ ஜாயினும் பண்ணியாச்சு அவன். ரொம்ப நல்லா வந்து அவனுக்கு சந்தோஷம். கடவுளை நம்புறவங்க யாரையுமே வந்து கடவுள் கைவிட மாட்டார். யூனிவர்ஸ் வந்து நமக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. அதோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கணும். எப்படி கனெக்ட் பண்ணிக்கணும் அதை தான் வந்து நான் உங்களுக்கு இங்கே சொல்லி கொடுக்குறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மந்திரங்கள் இருக்கும். அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து வர வேண்டியதை வந்து இப்போ எப்படி வந்து வரணுங்கிறத வந்து எப்படி அதோட கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வரவழைச்சிக்கிறதுங்கிறது தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு தான் பேர், ராசி, நட்சத்திரத்தை கொடுங்க, என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்கன்னு சொல்கிறது. அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் அதுக்கு தான் நான் கேட்கறது. எதுக்குன்னாக்கா யாராலையாவது யாருக்காவது அஃபெக்ட் ஆகும், அதனால தான் கேட்கறது. இதெல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரியான மந்திரங்களையும் அதுக்கு ஏற்ற மாதிரியான தாந்திரிகத்தை சொல்கிறதுக்கு தான் அவங்களுடைய ராசி நட்சத்திரத்தை கேட்குறேன், பிரச்சனை என்னன்னு கேட்குறேன். நீங்களும் உங்களுக்கு வேணுமானாக்கா உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு அனுப்புங்க. டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி உங்களுடைய கஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான அத்தனை விதமான இதையும் நான் சொல்லி கொடுக்குறேன். கவலையே பட வேண்டாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னாலும் நீங்கள் என் சேனலில் நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன், ஃப்ரீ டிப்ஸும் போட்டிருக்கேன், பாருங்கள். அதோட இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானா நீங்கள் இதே மாதிரி பேர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. உங்களுடைய HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்கிறதுக்கு, இயற்கை டை, மங்குக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, உடம்பு ஆரோக்கியத்துக்கு, எதுக்கு வேணும்னாலும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.